இப்போ நீங்கள் கேட்கலாம், ஆவியின் மண்டலத்தில் நான் எப்படி ஆக்சஸ் பண்ணுறது அப்படின்னாக்கா, மொதல் கிருபை. உங்ககிட்ட கிருபை இருக்கணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் நான். நிறைய பேருக்கு ஆவியின் வரங்கள் இருக்குது, அது ரொம்ப ஓவர்ஃப்ளோ ஆவாங்க, நிறைய அற்புதங்களை செய்வாங்க, ஆனால் சபை இருக்காது. நிறைய பேர் நல்ல அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க இருக்காங்க, ஆனால் என்னதான் அவங்க பெரிய பெரிய காரியங்களை செய்தாலும் அவங்களுக்கு சபை இருக்காது. சில பேர் பார்த்துக்கிறீங்களா, வல்லமையாக இருப்பாங்க, பிசாசுங்களை துரத்துவாங்க, மந்திரக்கட்டுகளை உடைப்பாங்க, ஆனால் சபை இருக்காது. ஆனால் சில ஊழியக்காரங்க ஆவியானவருடைய வரம் இருக்காது, அபிஷேகங்கள் இருக்காது, வல்லமை இருக்காது. ஆனால் அந்த சபை அவங்க தொடங்கி அந்த சபையில் திரளான ஜனங்கள் இருப்பாங்க. இது எதனால ஜனங்க வராங்க, இதெல்லாம் இல்லாமல் எப்படி வராங்கன்னா அது ஆண்டவருடைய கிருபை. அப்போ கிருபை எனக்கு வேணும், நான் ஆவியின் மண்டலத்தில் ஆக்சஸ் பண்ண எனக்கு கிருபை வேணும்னா, கிருபை நீங்கள் தசமாகம் காணிக்க கொடுக்கறதுனால கிருபை வராது. அந்த கிருபை உங்களை ஆட்டோமேட்டிக்காக லொக்கேட் பண்ணும். எப்படி லொக்கேட் பண்ணும்னாக்கா, ஆண்டவர்கிட்ட நீங்கள் தாழ்மையாக இருக்கும்போது. ரெண்டாவது ஜெபம். அந்தரங்கத்தில் என் பிதா இருக்கிறார். நீங்கள் அங்கே போய் கதவை சாத்தி நீங்கள் ஜெபிக்கும் போது அவர் வெளியரங்கமாய் உங்களுக்கு பதில் தருவார். சில இடத்துல பாருங்க, மாயக்காரனை போல ஜெபிக்காதன்றாரு. ஜெபம் எல்லாருக்கும் தெரியணும், நான் எப்படி ஜெபிக்கிறேன், கத்தி ஜெபம் பண்ணணும், எல்லாரும் கேட்கணும், நான் எப்படி பட்டவன் எல்லாரும் பார்க்கணும், அந்த ஜெபம் இல்லை. அந்தரங்கத்தில் நீங்கள் போய் ஜெபிக்கணும், என் பிதா உங்களுக்கு பதில் தருவார். மூணாவது மெடிடேஷன், தியானிக்கிறது. சங்கீதம் ஒன்னு ரெண்டுல சொல்லுது, இரவும் பகலும் தியானிக்கிறவன் அவன் பாக்கியவான். அப்போ கர்த்தருடைய வார்த்தை நீங்க தியானிக்கணும். யோசுவா ஒன்னாவது அதிகாரம் வசனம் எட்டுலையும் இரவும் பகலும் தியானிக்கிறவன் பாக்கியவான். அப்போ கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கணும். எப்படி தியானிக்கணும்? ஆண்டவர் குறித்து தியானிக்கணும். அடுத்து உங்களை குறித்து தியானிக்கணும். ஆண்டவர் குறித்துனாக்கா சர்வ வல்லவர், இந்த உலகத்தை வார்த்தையினால் சிருஷ்டித்தவர் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் குறித்து தியானிக்கிறது. உங்களை குறித்து தியானிக்கணும். எப்படின்னாக்கா, அப்பா எனக்கு அதிகாரத்தை கொடுத்துட்டீங்க, பிசாசை துரத்தவும் மரித்தவர்களை உயிரோடு எழுப்பவும் அநேக அற்புதங்களும் அடையாளத்தை செய்ய எங்களுக்கு அதிகாரம் கொடுத்துட்டீங்கன்னு சொல்லி நம்ம தியானிக்கணும். அதுக்கு அடுத்து என்ன பண்ணணும்? உபவாசம், ஃபாஸ்டிங் போட்டு ஜெபிக்கணும். நீங்கள் ஃபாஸ்டிங்கில் ஜெபிக்கணும். இந்த நாலு கீ உங்களுக்கு போதுங்க. நீங்கள் ஸ்பிரிச்சுவல் டைமில் ஆக்சஸ் பண்ண, ஆவிக்குரிய மண்டலத்தில் ஆக்சஸ் பண்ண, ஒன்று கிருபை, ரெண்டாவது ஜெபம், மூணாவது தியானிக்கிறது, நாலாவது உபவாசம். இப்போ ஒருவேளை இந்த நாலு விஷயத்தை நீங்கள் செய்து இப்போது ஆவின் மண்டலத்துக்குள்ளே நீங்கள் ட்ராவல் ஆகிட்டீங்கன்னா, ஆவின் மண்டலத்தில் நான் எப்படி நிலைத்து இருக்கிறது அப்படின்னாக்கா, அதே தாங்க. அதுக்கு ஒரு மூணு விஷயத்த சொல்கிறேன். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, ஜெபத்தில் உறுதியாக இருக்கணும். ரெண்டாவது கர்த்தருடைய வார்த்தை தியானிக்கணும். மூணாவது கர்த்தருக்கு கொடுக்கறது. நீங்கள் கர்த்தருக்கு கொடுக்கறதுனால என்ன நடக்கும்னா, நீங்கள் ஸ்டாண்டர்டாக இருப்பீங்க, நீங்கள் நிலைத்திருப்பீங்க, ஆவியின் மண்டலத்திலேயே நீங்கள் ட்ராவல் பண்ணுவீங்க. அதனால தான் ஆவியின் மண்டலத்தில் ட்ராவல் பண்ணும்போது அங்கே இருக்கிற ஆசீர்வாதத்தை நம்ம பிசிக்கலாக நம்மளால் கொண்டு வர முடியும். ஏன்னா நம்முடைய ஆசீர்வாதம் எல்லாம் அதுக்குள்ளே தான் இருக்குது. நம்முடைய தேவையான சந்தோஷம், சமாதானம், ஏன் நம்மளுக்கு தேவையான சுகமும் எல்லாமே அங்கே தான் இருக்குது. நம்மளால் அதை ஆக்சஸ் பண்ணி நம்மளால் கொண்டு வர முடியும் வெளியே. நான் விசுவாசிக்கிற இந்த வார்த்தையை நீங்கள் கேட்குறீங்கன்னா, நீங்கள் இதுபடி நீங்கள் செய்யுங்க. அந்த Spiritual Realm, அந்த ஆவின் மண்டலத்தில் நீங்களும் ஆக்சஸ் பண்ணுவீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.